சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி. தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுவி.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இரவு நேர வணக்கங்கள். எங்கள் தம்பியை மதிப்புக்குரிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களது அரசியலும் அது சார்ந்த எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் முகமாக இந்த தளம் அவர் சார்ந்து அரசியல் பயணங்களை செய்வதற்கு இயங்குகிறது. நமது தாயக விடுதலை போராட்டத்திலே தங்களை ஆகுதியாக்கி கொண்ட மாவீரர்களுக்கும் அநியாயமாக கொல்லப்பட்ட பொதுமக்களுக்குமாக ஒரு நிமிட அகவணக்கத்துடன் எமது அரசியல் சார்ந்த எண்ணங்களையும் கருத்துக்களையும் சமூக பொறுப்புடனும் நல்ல பண்பான வார்த்தை பிரிவங்களுடனும் இந்த தளங்களிலே பயணிக்கின்ற அனைத்து உறவுகளும் நிச்சயமாக அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதே இந்த எமது கட்டுப்பாடுகளில் மிக முக்கியமானது. குறிப்பாக இந்த தளங்களிலே வருகின்ற எவராவது முறையற்ற, நேர்மையற்ற, ஒழுக்கமற்ற வார்த்தைகளை பிரயோகித்தால் நிச்சயமாக இந்த தளத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். நாங்கள் எவர் சார்ந்த தனி விடயங்களையும் இந்த தளங்களிலே முன்வைப்பதை நாங்கள் விரும்பவில்லை. குறிப்பாக எந்த அரசியலுக்காக நாங்கள் இந்த பயணத்தை துவங்கினோமோ அந்த அரசியல் சார்ந்த எண்ணங்களையும் கருத்துக்களையும் பதிவிடவே விரும்புகின்றோம். தனிநபர் தாக்குதல்கள், தனிநபர் விமர்சனங்களை நாங்கள் ஆதரிப்பதை தவிர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றோம். வணக்கம் கருணாய்யா, வணக்கம் இதயபூமி, வணக்கம் கிருஷ்ணா, வணக்கம் பரம், வணக்கம் பாலா. நான் கதைக்கிற வழங்க இல்லையா?
விளங்குது விளங்குது.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இந்த தளத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை மிக தெளிவாக பதிவு செய்ய விரும்புகின்றோம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சார்ந்து அவரது அரசியல் எண்ணங்களும் அரசியல் கருத்துக்களும் அவர் சார்ந்து பயணிக்கின்ற எண்ணங்களையும் இந்த சமூகத்திலே நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எமது உயரிய நோக்கம். எங்களது கருத்தியல், அதாவது குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்தியலிலே மாறுபட்ட எண்ணங்களை கொண்டவர்கள், சிந்தனைகளை கொண்டவர்கள் இந்த தளங்களிலே வந்து நியாயமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தபூர்வமான கருத்துக்களை முன்வைத்தால் நிச்சயமாக நாங்கள் அதற்கு பதிலளிக்கவும் அவர்களை இந்த சமூகத்திலே தங்களது கருத்துக்களை கதைப்பதற்கும் நிச்சயமாக இடமளிப்போம். அதை தவிர்த்து முறையற்ற முறையிலே தங்கள் அரசியல் எண்ணங்களை இதில் திணிக்க வேண்டும் என்ற சிந்தனையுடன் பயணிப்பவர்களை நாங்கள் ஒருபொழுதும் இந்த தளங்களில் அனுமதிக்க முடியாது. அவர்கள் யார் சார்ந்து பயணிக்கின்றார்களோ அவர்கள் சார்ந்த இடங்களிலே அவர்களது கருத்துக்களை நிச்சயமாக அவர்கள் கூறுவதில் நாங்கள் தடை போடப் போவதில்லை. அர்ச்சுனாவை ஆதரிக்கின்ற நாங்கள் எந்த கட்டத்திலும் எங்கேயாவது ஒரு தளத்தில் போய் நாங்கள் அர்ச்சுனாவை எதிராக கதைக்கின்றவர்களை விமர்சித்ததும் கிடையாது. அந்த தளங்களிலே போய் நாங்கள் கருத்துக்களை முன்வைப்பதற்கு முயற்சி செய்ததும் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கான ஒரு கருத்தியலை மிக தெளிவாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த சமூகத்திலே கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அவரை அதை கொண்டு செல்வதற்கான ஆக்கப்பூர்வமான கருத்தியலை புலம்பெயர் தேசத்திலிருந்தும் வழங்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனைக்கு அமைவாகவே நாங்கள் இந்த தளங்களை ஆரம்பித்திருக்கின்றோம். வணக்கம் சுதன், வணக்கம் குயின் அக்கா. ஏதாவது கருத்துக்கள் தந்தா சொல்லுங்க, தொடர்ந்து கதைப்போம். வேகமாக நான் கதைச்சு போட்டு ஆக்களை ரக்கி ரக்கி விடுவேன். ஏன்னா எனக்கு மேல புலஸ் தேவையா இருக்கு இன்றைக்கு.
ஆமாம் பிரபுண்ணா வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். நீங்க கதைங்கன்னா நான் கொஞ்சம் வேலை தானே இன்றைக்கு. எனக்கு கவலையா இருந்தது.
ஓகே ஓகே அக்கா, ஓகே,
ஓ கவலையா இருந்தது, வரையெல்லாம் போயிட்டு ஒரு சொட்டு நேரம் வரலாம். நான் டாக்டரோட கதைப்போம் வந்துட்டு வந்தேன்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த தளத்துக்கு இன்றைக்கு வாரண்டு எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருந்தது.
ம்.
அதன் அடிப்படையிலே அவர் வருவார் என்று நம்புகின்றோம். வருகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த எண்ணங்களுடன் நாங்கள் அவர்கள் சார்ந்த செயற்பாடுடன் பயணிக்க தயாராக இருக்கின்றோம்.
ம். ம். எனக்கு கொஞ்சம் வேலை அண்ணா. அப்ப எனக்கு இப்ப இரவு நீங்க மாத்தியாச்சு.
ஓகே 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 அக்கா, ஓகே.
அப்ப எனக்கு கஷ்டமா இருக்குது.
ஓ
அப்ப ஏதோ நான் கதைக்கணும்னு தான் போன ஞாயிற்றுக்கிழமை போன கிழமை எனக்கு வரையலா போயிட்டு.
சரி அக்கா, பிரச்சனை இல்லை.
ம்.
வணக்கம் தீஸ் அண்ணா.
சீசண்ணா வணக்கம்.
வணக்கம் கிருஷ்ணா, ஏதாவது சொல்ல போறீங்களா? கிருஷ்ணா ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை இல்லை, நான் டாக்டர் காய்க்கணும் வந்தேன். அப்ப நான் ரங்குறேன் வந்து.
ஓகே, எனக்கு டாக்டர் வருவார் என்று நம்புகின்றோம். எப்ப வருவார், எத்தனை மணிக்கு வருவார் எதுவுமே எனக்கு தகவல் தெரியாது.
வணக்கம் வணக்கம்.
வரைக்க சொன்னா நான் அப்படின்னா ஏற்றுனேன். ஓகே பாலா, ஏதாவது கதைக்க போறீங்களா?
ஓகே, நன்றி.
வணக்கம் சௌகரம்.
வணக்கம் விஜயபூமி.
என்னென்றால் நான் இதுல வைக்கிற கருத்து, முன்வைக்கிற கருத்து என்ன சொன்னால், தாயத்திலிருந்து தான் கேட்கிறேன். நான் தமிழீழ மக்கள் தலைவர்.
ஓகே
நான் நீண்ட காலமாக மக்களுக்குரிய சேவையை மேம்படுத்தி வருகின்றேன். அந்த வகையில் இருந்தால் அர்ச்சுனாவை பற்றிய ஒரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
ஓகே.
என்னன்னு சொன்னால், பிறரை குறை கூறுவதை நிறுத்திவிட்டு தனது சேவையை சரியான முறையில்
இல்ல, இப்ப இதுல ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ள மாட்டேன். ஒரு வசனம் கூட நாங்கள் இதில் கதைக்க விட மாட்டோம். அர்ச்சுனா உங்களுக்கு பிடிக்கல, பிறரை குறை கூறுற என்றால் தவறு செய்யாத ஒருவரை அவர் குறை சொல்லியிருக்காருன்னா நீங்க எனக்கு ஆதரவுபூர்வமா நிரூபிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கருத்தை தானே சொல்ல,
இப்ப இதை நீங்க சொல்ற வசனத்தை பாருங்க அண்ணா. இப்ப என்னென்றால் அவர் காட்டின அல்லது அவர் சொல்லப்பட்ட அரசியல் கருத்துக்களும் யாரை குறை சொல்றார்களோ அவர்கள் சரியானவர்கள் என்றதை நீங்க நிரூபிக்கணும்.
ஏன் நீங்க அதை தடுக்கிறீங்க?
நிரூபிச்சு போட்டு உங்களோட மேலதிக தகவலை நீங்க கதைக்கலாம்.
நான் தாயத்திலிருந்து தான் காய்க்கணும். நான் வந்து நீண்ட
ஓகே, யாரு அது பிரச்சனை இல்லை. இப்ப என்னென்றால் அர்ச்சுனா
காலம் போராடுற இந்த தமிழீழ விடுதலை புலிகள் இருந்து போராடின ஒரு போராளி தான் காய்க்கிறேன். 90ஆம் ஆண்டு
அது பிரச்சனை இல்லை. இப்ப நாங்கள் வந்து இதுல வந்து நாங்கள் எந்த விதமான பாகுபாடும் வேறுபாடும் இல்லாத தளம் தான் இது.
தடுக்கிறீர்கள்? அதைத்தான் அவரை வேறுபாடாக நாங்கள் பேச விரும்பல. நான் எந்த கட்சியோட சார்ந்தாலும் இல்லை, அரசாங்கத்தோட சார்ந்தாலும்
அப்ப இந்த கட்சியோட சாராட்டி உங்களுக்கு இந்த நாட்டுல நடக்கிற அரசியல் சரியா தெரிஞ்சிருக்கணும்.
அதைத்தான் நான் சொல்ல குறிப்பிட விரும்புகின்றேன். ஏன் நீங்க அதை தடுக்கிறீங்க?
ஓகே, அந்த வசனம் நீங்க சொன்ன வசனம் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியும்.
என்ன
இந்த தளத்தை நான் அனுமதிக்க மாட்டேன்.
என்றால் மக்களுக்கு தேவையான விடயங்கள் ஓகே, அவர் சிறிய
மக்களுக்கு தேவையான விடயங்களை அவரை தவிர வேறு யார் செய்கிறாரோ நீங்க ஒரு ஆள் சொல்லுங்க.
யாருமே செய்யல இது வரைக்கும்.
அப்ப யாருமே செய்யலைன்னு சொல்லிக்க ஐயா
யாரும் போராட்ட வரலாறுல இருந்தவனும் யாரும் செய்யல. இப்ப போராட்ட வரலாறு முன்னெடுத்தவர்களும் யாரும் செய்யல. நான் ஒரு போராளியை தான் இருந்து காய்கிறோம், செய்யல.
கட்டாயம் மதிக்கிறோம் நாங்கள்.
எங்களுக்கு தேவைப்பட்ட விடயங்களை மட்டும்தான் அவர்கள் செய்து வந்தார்கள் என்றதை நான் குறிப்பிட.
அந்த உங்களோட அந்த வசனத்துக்கு நாங்க மதிக்கிறோம்.
இவர் என்ன, நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அவரவரை குறை சொல்றதை நிறுத்தி விட்டு இப்ப மக்களுக்கு தேவையான விடயங்களை தான் செய்யணும் என்றதான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்ப அதை செய்தால் அவருக்கு என்ன?
இப்ப ஓகே, இப்ப ஒன்றை புரிஞ்சு கொள்வோம். நீங்கள் அவைதிய குறை சொல்றாரு என்றால் இதே பூமி நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். குறை சொல்லப்பட்டாக்கள் இந்த சமூகத்துல சரியாக இயங்கப்படுறாக்களான்றதை நாங்க சிந்திக்க வேணும்.
இல்லை இல்லை இல்லை.
அல்லது சரியாக இயங்கின ஒரு ஆளை அவர் தவறாக குறை சொல்லியிருக்கிறார் என்றால் நாங்கள் இங்க மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கிறோம். அல்லது அந்த தவறை திருத்திக் கொள்ள தயாரா இருக்கிறோம். நான் இன்றைக்கு அவர் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து புறப்பட்டதிலிருந்து இன்றைக்கு நாங்கள் அவருடைய அரசியல் பயணத்துக்கு பின்னால மிக தெளிவாக பயணிக்கிறோம். அப்ப அவர் இனங்காட்டின அல்லது அவர் இன்றைக்கு சமூகத்தில் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற அல்லது பப்ராவில அவர் எவரையாவது பற்றி ஏதாவது ஒரு அரசியல் கருத்தையோ அல்லது ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதிகள் சார்ந்த சிந்தனைகளையோ வெளிப்படுத்தி இருந்தால் அவை இந்த சமூகத்தால
கொஞ்சம் நீங்க சொன்னீங்க ஒரு கருத்தை முன்வைக்க சொல்லி தான் சொன்னீங்க சௌரம். இப்ப நான் வந்து இப்ப நீண்ட காலமாக நான் மக்களோட நடமாடி மக்களின் நிலையை, அதாவது வறுமை நிலையை அறிஞ்சோ இல்ல மக்களின் நிலையை அறிஞ்சால்தான் நான் ஒரு ஆள்.
ஆமா
நான் இல்ல காய்க்கிறேன். நான் உங்களை என்னை அடையாளப்படுத்தான் காய்க்கிறேன், என்னை அடையாளப்படுத்தான் காய்க்கிறேன்.
ஆமா
நான் ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், இப்ப நாங்கள் வந்து மக்களுக்கு தேவையான விடயங்களை செய்தோன்ற கேட்கல வந்து நிச்சயமாக அவருக்கு பெரிய ஆதரவாளர் இவர் எங்க போனாலும்
மக்களுக்கு தேவையான விடயத்தை செய்ய செய்ய ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்வோம் நீங்கள்.
வேற குறை கூறுவதுதான் இவற்றை வேலையாக இருக்கே தவிர மக்களுக்கு தேவையான விடயங்களை செய்ய, மக்களுக்கு தேவையான ஒரு 10% விடயம் கூட செய்யலைன்னு தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
அரசியலில நல்ல அரசியல் இல்ல ஐயா ஐயா நீங்க கொண்ட புரிஞ்சு கொள்ளுங்க. இல்ல அப்படி இல்ல, உதாரணம் உங்க கருத்தை நான் முழுமையாக மறுக்கிறோம். ஒன்றை நீங்க புரிஞ்சு கொள்ளணும் முதல்.
இல்லை,
இன்றைக்கு நீங்க ஒரு போராளியா இருந்த நீங்கள் ஒரு நிமிஷம் பாருங்க.
இவர் நான் ஒன்று சொல்றேன் கேளுங்களேன், இவர் கணக்க வேணாம். போராட்டத்தை நீங்க இதுல சொல்றீங்க வந்து போராளிகள் மாவீரன்றீங்கள். இதுவரைக்கும் ராமநாதன் அர்ச்சுனா இதுவரைக்கும் எத்தனை போராளிகளை போய் பார்த்திருக்கா, எத்தனை மாவீரர் குடும்பத்தை போய் பார்த்து அத இதை நீங்க இந்த கருத்துல குறிப்பிடுங்க.
இல்ல இல்ல இப்ப இது இந்த அதான் ஓகே, இங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. இல்ல இல்ல வா வா நோ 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 இந்த கருத்து எல்லாம் உங்களுக்கு வரும்னு தெரிஞ்சா நாங்கள் தெளிவா பதில் சொல்ல வாரோம்.
இந்த கருத்துல நான் 10,000 மாவீரர் குடும்பத்தை பார்த்திருக்கேன், 10,000 போராளிகளை பார்த்திருக்கேன். நான் குறிப்பிடுறேன். இவர் ஒரு கணக்க வேணாம் ஒரு
அவர்கிட்ட கதையை நான் அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழ் தேசியம் பேசியோ தமிழ் தேசியத்துக்கான சிந்தனைகளை உருவாக்கியோ இந்த அரசியலுக்கு அவர் வரையல. இதையுமே நாங்கள் ரக்கி விட்டுறாங்க. என்னன்னு சொன்னால் இவ வந்து எப்படி கொண்டு வருகிறோம்னு சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த அரசியலில தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்துக்கு எதிரானவர்.
என்ன செய்யல டாக்டர்?
தமிழ் விடுதலை போராட்டத்தின் போராளிகளை போய் பார்க்கல
அர்ச்சுனா மக்களுக்கு என்ன செய்யல நினைக்கிறீங்க?
விளங்கிட்டா. அப்ப இதையெல்லாம் எங்க வரணும் என்று சொன்னால், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த சமூகத்துல
அர்ச்சுனா.
யாருல காய்ச்சி கொண்டிருக்கிறது? அப்ப எங்க வரணும்னு சொன்னால், இந்த தமிழ் விடுதலை போராட்ட வரலாற்றில் இருக்கிற மாவீரர்களையும் போராளிகளையும் போகையில பார்க்கையில சந்திக்கையில நாங்கள் ஒன்றை மிக தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு அரசியல் பயணத்துல அரசியல் சித்தாந்தத்துல அவர் எந்த அரசியலை கொண்டு இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டார் என்றதை புரிஞ்சு கொள்ள வேணும். இந்த இதய பூமி சொல்ற கேள்வி எல்லாம் கேட்க வேண்டியது யாரு என்று சொன்னால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன், கஜேந்திரன் இவர்கள் போன்ற தமிழ் தேசிய வரலாறுகளை தங்களது அரசியல் கொள்கைகளாக கொண்டு இன்றைக்கு சமூகத்தை உண்மைக்கும் புறம் நேர்மைக்கும் புறம்பாக ஏமாற்றி கொண்டு பயணிக்கிறவர்கிட்ட போய் கேட்க வேணும். கஜேந்திரகுமார்கிட்ட நீ இவ்வளவு ஆழம் இவ்வளவு எத்தனை போராளிகளை சந்திச்ச, நீ எத்தனை போராளிகள் பிரச்சனைக்கு தீர்வு கண்ட நீ, இதய பூமி அவர்களுக்கு விளங்கணும். முதல் வைத்தியர் ராமநாத அர்ச்சுனா சாவகச்சேரியில ஆருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி எவ்வாறான ஒரு அரசியல் மாற்றத்தை இந்த சமூகத்திலே செய்ய முனைந்தார் என்பதை புரிஞ்சு கொள்ள வேணும். நான் மிக தெளிவாக இருக்கின்றேன். இந்த தளங்களிலே இவர்களது சிந்தனைகளை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால், இவர்கள் ஏதோ ஒரு கட்சி சார்ந்து தமிழ் தேசிய சார்ந்து பயணித்தால் தவறில்லை. உண்மைக்கு புறம்பான தமிழ் தேசியம் சார்ந்து பயணிப்பவர்களது எண்ணங்களையும் கருத்துக்களை இந்த தளங்களிலே நாங்கள் பகிர்வதை நாங்கள் தவிர்க்க விரும்புகின்றோம். இவர் கேட்டது போன்று மாவீரர்களுக்கும் போராளிகளுக்கும் பாதிக்கப்பட்ட அந்த உறவுகளுக்கும் என்ன உதவி செய்தவர் என்று சொன்னால், அவர் இன்றைக்கு ஒரு அரசியல் பரப்பில ஒரு அதிகாரம் கொண்ட ஆளுங்கட்சியின் அரசியல் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல. அவர் ஒரு சுயேட்சையான பாராளுமன்ற உறுப்பினர். அவருக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளுமே யாரால கொடுக்கப்பட்டது? அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டு அந்த நிதிகள் மக்கள் தேவைக்கு பயன்பாட்டுக்காக அரசாங்க அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டு அந்த நிதிகளுக்கே என்ன நடந்தது என்று தெரியாமல் தான் இன்றைக்கு அரசாங்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அப்ப இதையெல்லாம் எங்க கொண்டு வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகின்றார்கள் என்று சொன்னால், அவர் தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றுக்கு எதிரானவர், மாவீரர்களுக்கு எதிரானவர், தேச விடுதலை வரலாற்றுக்குரிய தேசிய தலைவருக்கு எதிரானவர் என்ற ஒரு சிந்தனைகளை மிக புறம்போக்கான எண்ணங்களோடு இங்கு பகிர்வதற்குத்தான் இந்த தளங்களிலே அவர் வருகின்றார்கள். ஒரு விஷயத்தை மிக தெளிவாக கூறுகின்றேன். இன்றைக்கு மக்களுடைய வாழ்வியல் அபிவிருத்தி, அபிவிருத்திக்கான அடிப்படை வாழ்வியல், இந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை தீர்வு காண்கின்ற சிந்தனைகள், அந்த தீர்வுகளை தன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து சட்டத்தை கொண்டு தனக்கான அதிகாரத்தை கொண்டு இந்த பாராளுமன்றங்களிலே எவ்வாறான சட்ட நுணுக்கங்களை வைத்து அந்த கேள்விகளை கேட்டு இன்றைக்கு அரசாங்கத்துக்கான ஒரு நெருக்குதலை கொடுத்து அந்த கடமைகளை எப்படி செய்ய வைக்க வேண்டும் என்பது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சிந்தனை. அவர் எங்கேயும் எந்த இடத்திலும் தமிழீழம் பெற்று தருவேன் என்று சொல்லியோ தமிழீழ தேச விடுதலை வரலாறுகளை உயிர்ப்பித்துக் கொண்டு சென்றதுக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை இன்று இலங்கையில் மேற்கொள்ளலாம் என்ற ஒரு வாதத்தையோ முன்வைக்கவில்லை, முன்வைக்கவும் முடியாது. இலங்கை என்ற ஒரு நாட்டிலே தேச விடுதலை வரலாற்று சம்பவங்களையும் அல்லது தமிழீழம் என்ற கோரிக்கையோடையான எந்த ஒரு செயற்பாடுகளையும் செய்துவிட முடியாது. அந்த நாடு இன்றைக்கு அந்த நாட்டில் இருக்க அரசாங்கம், அந்த அரசாங்கத்தின் கட்டுப்பாடு. நாங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருந்து கொண்டு எங்களுக்கான தாயக தேச விடுதலைக்கான சிந்தனைகளையும் எண்ணங்களையும் எங்களால் கதைக்க முடியும், கதைக்க மட்டும்தான் முடியும். நான் அதையும் தவிர்த்து வருகின்றேன். ஏனென்று சொன்னால் 2009ஆம் ஆண்டு மௌனிக்கு பிறகு நாங்கள் ஒட்டுமொத்தமாக இலங்கை இராணுவத்திடம் சரணடைந்த பிற்பாடு நாங்கள் தமிழீழ தேச விடுதலை வரலாறுகளையோ அது சார்ந்த எண்ணங்களையோ இந்த சமூகத்துல கொண்டு போய் செலுத்துறதுக்கோ அதை கொண்டு நடத்துறதுக்கோ உரிமை இல்லாதவர் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. 2009க்கு பிறகு நான் அந்த உணர்வையும் அந்த கடமையையும் செய்யக்கூடிய நிலையை நான் இழந்து விட்டேன். நான் ஒரு காவல்துறை உறுப்பினராக இருந்து அரசினுடைய இறுதிக்கட்ட போரின் போதோ சரணடைந்து அதனூடாக நான் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்றேன். நான் எங்கேயுமே தமிழ் தேச விடுதலை சார்ந்த எண்ணங்களை நான் பிரதிபலித்ததற்கான சந்தர்ப்பங்கள் குறைவு. ஏனென்று சொன்னால் என்னுடைய குற்ற உணர்வும் என்னுடைய எண்ணமும் நான் அந்த விடயங்களை கதைக்கிறதுக்கும் தொடர்ந்து அந்த விடயங்களை புலம்பெயர் தேசத்தில் முன்னெடுப்பதற்கும் எனக்கு உரிமை இல்லை. மௌனிப்புக்கு பிறகு அந்த உரிமை எனக்கு இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட வாதம். அதனால் நான் அந்த விடுதலை போராட்டம் சம்பந்தமான வரலாறுகளையோ அது சார்ந்த நகர்வுகளையோ என்னுடைய தளத்திலே கதைப்பதை நிச்சயமாக தவிர்ப்பேன். அது சார்ந்து இந்த தளங்களிலே வந்து கேள்வி கேட்கப்படுகின்ற நபர்களையும் நான் இந்த தளங்களிலே அனுமதிக்க மாட்டேன். அது ஒரு புனித போர். புனித வரலாற்றுக்குரிய 45,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய ரத்தத்தினுடைய உயிர் அணுக்களுடைய ஒரு வரலாறு. அதுகளை பற்றி நான் விமர்சிப்பதையோ இந்த தளங்களிலே அந்த பயணங்கள் தொடர்பாக கதைப்பதையோ நான் ஒருபொழுதும் அனுமதிக்க முடியாது. வணக்கம் சுகன்.
வணக்கம் சுகர். வணக்கம் தீசண்ணா.
நீங்க அதை செய்யறதுல என்னத்தை கிழிச்சிருக்கிறீங்க இது வரைக்கும்?
வார நான் கிழிச்சது உங்களுக்கு சொல்லட்டா தம்பி?
என்னத்தை கிழிச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க முதலாவது.
இந்த உடனே சொல்றேன் பாருங்க, இப்ப உடனே உங்களுக்கு தெரியும் பாருங்க. விளங்கிட்டா?
எப்படியான வச்சிருக்க கூடாது.
இப்படித்தான் இல்ல இல்ல இப்படித்தான் இன்றைக்கு முழு பேரும் இப்படித்தான் வருவாங்க.
ஓகே,
ஏனென்றால் இன்றைக்கு இவைக்கு ஒரு பெரிய பிரச்சனை
இல்ல அது நான் பார்க்கணும். நான் கொஞ்சம் கார் ஓடி கொண்டிருக்கிறேன் ரகுராம். சாரி, மன்னிக்கொண்டு நான் லேட்டாக போச்சுது. நான் ஒரு 10 நிமிஷத்துல நான் நார்மலுக்கு வருவேன்.
இல்ல, பிரச்சனை இல்லை.
அது வரை கொண்டு வருவோம்.
ஓகே ஓகே. என்னென்றால் இப்படி கணக்க வரும். தம்பி ராமநாதன் அர்ச்சுனா சொன்னது போன்று சில பேருக்கு சில வார்த்தைகளை நாங்கள் இப்படித்தான் சொல்லியாக வேண்டும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மக்களுக்கு என்ன செய்தவர், என்ன செய்தது கிழிச்சவர் என்றால், எங்கள்கிட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். அவர் இந்த மக்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த சமூகம் நன்கு அறியும். இன்றைக்கு இருக்கின்ற ஊடகங்கள் நன்கு அறியும். இன்றைக்கு இருக்கின்ற பாராளுமன்றங்கள் நன்கு அறியும். நான் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கின்றேன். ஒரு உலக வரலாற்றிலே மனித இன விடுதலைக்காக போராடியவர் சேகுவாரா. தன்னுடைய மக்களுக்காக மட்டுமன்றி ஒட்டுமொத்த மனித சமூகமும் நிம்மதியாக, சுதந்திரமாக, தனித்துவமாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு பயணித்தவர் தான் சேகுவாரா அவர்கள், மாவீரர் சேகுவாரா. அதுபோன்று இலங்கை என்ற ஒரு நாட்டிலே மூன்று மத மக்களுக்காகவும் அநீதி இடம்பெறுகின்ற இடங்களிலே தனது குரலை உயர்த்தி தனக்கான நீதிக்கான அநீதிக்கான நீதியை கேட்கின்ற உரிமை கொண்டவர் தான் தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். இவர் போன்று என்னுடைய அனுபவத்திலே, என்னுடைய வயதின் அனுபவத்திலே, இலங்கை வரலாற்றிலே எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் மூன்று இன மக்களுக்குமான எண்ணங்களையும் பிரச்சனைகளையும் அவை சார்ந்த நியாயமான கோட்பாடுகளையும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைப்பதற்கு யாருமே தயாராக இல்லை. அந்த அடிப்படையிலே நாங்கள் மிக தெளிவாக பயணிக்கின்றோம். அந்த பயணத்தில் நாங்கள் எங்களுக்கு இலங்கை என்ற ஒரு நாட்டிலே மக்களுடைய பிரச்சனைகளை இன்று காது கொடுத்து கேட்டு அவர்களுக்கு ஒரு ஆறுதலோ அல்லது அவர்களுக்கு ஒரு மாற்றீடான எண்ணங்களையோ பதிவு செய்யக்கூடிய ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மட்டும்தான். நாங்கள் மிக தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு சிறுவர் ஒருவர் முறையற்ற வைத்திய நடவடிக்கையால் மரணம் அடைகின்றார். அந்த மரணம் தொடர்பாக இப்ப வரை அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களால் முடிந்த ஆர்ப்பாட்டங்களின் ஊடாக, எதிர்ப்புகளின் ஊடாக மட்டும்தான் அந்த இடத்திலே வெளிப்பாட்டை உருவாக்குகின்றார்கள். அந்த மரணத்துக்கு பிறகு அந்த சிறுவரது உடல் பெற்றோர்களிடம் கையளிக்கப்பட்டு இறுதிக்கிரிகள் இடம்பெறுகின்றது என்று சொன்னால், இங்கே அவர்களுக்கான விசாரணை தொடர்பாகவும் என்ன நடந்தது என்பது தொடர்பாகவும் கதைக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது சமூகத்தின் அங்கீகாரமுடைய கட்சி சார்ந்தவர்களோ எவருமே இன்றைக்கு தயாராக இல்லை. ஆனால் அந்த விடயத்தை மிக தெளிவாக, மிக சிறப்பாக சட்ட நுணுக்கங்கள் மூலமாக, கேள்விகள் மூலமாக இன்றைக்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய வைத்திய வைத்திய துறையிடம் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். என்ன நடந்தது, யார் இந்த ஆஸ்பத்திரிக்கு பொறுப்பா இருந்தவர்கள், சிறப்பு வைத்தியராக இருந்தவர் யார், ஏன் இந்த மரணம் இடம்பெற்றது, இதற்கான விசாரணை என்ன நடந்திருக்கின்றது என்ற பதிவுகளை 17 கேள்விகளை கேட்டிருக்கின்றார். அந்த 17 கேள்விகளும் நிச்சயமாக அரசாங்கத்தால் பதிலளிக்கப்பட வேண்டியவை. அப்ப ஒரு சமூகத்தில் நடக்கின்ற மக்களுக்கான பிரச்சனையை எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனது கடமையாகவும் ஒழுக்கமாகவும் தனக்கான பணியாகவும் மேற்கொள்கின்றாரோ அவர் மட்டும்தான் உண்மையிலேயே இதயபூர்வமாக ஒரு மக்களுக்காக அரசியல் சேவை செய்ய வந்திருக்கின்றார் என்பதை நாங்கள் மிக தெளிவாக செயல்களில் இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப வரை இதுவரை வேறு எந்த பாராளுமன்ற உறுப்பினராவது இந்த விடயத்தை, ஒரு தாயின், அந்த தந்தையின், அந்த மகனது மகளது இழப்பை, வலிகளை, மக்களது அந்த துன்பவியல் சம்பவங்களை இன்றைக்கு அதிகாரங்கள் கொண்ட அதிகார அரசியல்ல இருந்தும் கூட எவரும் கதைப்பதற்கு தயாராக இல்லை. வணக்கம். வணக்கம் தம்பி அர்ச்சனா. வணக்கம் அர்ச்சனா.
வணக்கம் ரவண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நானும்
உங்களை எப்படி சுகங்கள்?
சொந்த அண்ணாவோட லைவ்ல கதைக்க வேண்டிய நிலைமையில இருக்கு.
என்ன செய்யறது? உங்களோட வீடியோட எடுத்து விடுறதுக்கு எனக்கு தெரியலையா அப்ப நான் எப்படி எடுத்து விடுறேன்?
இல்ல, நான் போட்டேன் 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 போட்டேன். நான் லைவ் போட்டேன், இந்த யூடியூப்ல லைவ் போகுது.
நானும் போட்டு விட்டுருக்கேன் அப்ப.
பிரச்சனை இல்லை, ரெண்டும் போட்டோம்.
ஓகேயா.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம், எப்படி இருப்பீங்க? கணவரோட இதுல கதைச்சு கணவரோட
வணக்கம்.
நான் தீசன் கதைக்கிறேன்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம். தீசண்ணா வணக்கம்,
வணக்கம்.
டாக்டர்.
எல்லாருக்கும் வணக்கம்
வணக்கம்.
விடுதலை என்ன?
வணக்கம் வணக்கம். பவனான வந்து குளறினாலும் பரவாயில்ல அண்ணா, அந்த வந்து குளறினாலும் பரவாயில்ல, விடுங்க, மேல ஏத்தி கதைப்போம், இல்லாட்டி பொழுது.
வணக்கம் டாக்டர் ரகுராம். வணக்கம்.
ஓகே ஓகே. எங்கூட முடிவு என்னுடைய சின்ன ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டு உங்களோட முடிவுக்கே விடுறேன்.
ஆமா,
குளற போற அவ்வளவு பேரும் இந்த சமூகத்துக்கு எதுவுமே செய்ய முடியாத உறவுகள் தான். நான் எப்படி பாக்குறேன்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி பாக்குறேன்னு சொன்னால், நாங்கள் இந்த சமூகத்துக்கு இந்த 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 தளத்தை வச்சு நல்ல விஷயத்தை எங்களோட அரசியல் கருத்தை எங்களோட எண்ணங்களை கலைச்சிட்டு போவோம். இவ வந்து வாரவையால எங்களோட சமூகத்துக்கு என்ன நடக்க போகுது என்றால் ஒன்றும் இல்லை. என்ன கேள்விகள் கேட்க போயினோம் என்றால் ஓகே
இல்ல இல்ல இப்ப இல்ல ரவணா, என்னென்றால் இல்ல அது நீ சொல்ற சரி, பட் அது அப்படியா நாங்கள் வேணும் எங்களுக்கு. அப்படியாதான் நாங்கள்.
சரி, ஓகே ஓகே தம்பி,
அது பிரச்சனை இல்லை, கதை கட்டும். தூசணங்கள் கத்தினா பிளாக் பண்ணுங்க, மற்றபடி என்னென்றாலும் கேட்கட்டும்.
ஓகே ஓகே. இதுல நிக்கிறார்கள் ஒரு ஒரு டக்குன்னு இருக்கா வேகமா டாக்டரோட கதைக்கிறார்கள், கதைங்கோ.
ஓகே ஓகே.
வணக்கம் டாக்டர்.
தளத்துல நிக்கிறாங்க முதல் கதை எங்கோ. குயின் கதைக்க போறீங்களா?
வணக்கம் டாக்டர், வணக்கம். நான் கருணா கதைக்கிறேன்.
ஓ அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
கருணா கதைங்கோ கருணா.
அப்போ அடிச்சிருந்தீங்க, நான் எடுக்கலாம் போச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. அதை நான் பார்த்துட்டு போய் நீங்க மெசேஜ் போட்டிருந்தீங்க தானே, அதுக்கு பார்த்துட்டு தான் நான் போய் அண்ணாடைய வர முடிஞ்சு யோசிச்சு. நான் அண்ணாவோட கதைக்கிறது இன்னும் 14 நாளைக்கு பிறகு.
சரி, நன்றி டாக்டர். நீங்கள் கதைங்க, நான் கீழே நிற்கிறேன் என்றாலும் வர்றாங்களா விடும்.
ஓகே, நன்றி அருணா.
இல்ல, இப்ப இல்ல, இப்ப இல்ல, இப்ப நிக்கட்டும். நான் கீழே கேட்டா.
இந்த ஒரு ஒரு இடம் விட்டு விடுற
ஆமாம், ஓகே ஓகே ஓகே. வணக்கம் பரமையா.
வணக்கம்.
வணக்கம் டாக்டர். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தெரியுதா டாக்டர்?
நீங்கள் பதில் சொல்லிடாத கேள்விகள் கேட்கணும்னு எதிர்பார்க்கிறேன்.
இல்ல இல்ல, நான் ஒன்றுமே கேட்க தேவையில்லை, எல்லாம் சந்தோஷம், எனக்கு தெரியும்.
இல்ல,
ஓகே ஓகே, நான் கீழே சந்தோஷம் டாக்டர்.
Thank you Anna, thank you thank you.
மற்றது
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் டாக்டர். நான் கிருபா, கனடால இருந்து.
ஓம் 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 கிருபாண்ணா வணக்கம், சொல்லுங்க.
என்ன, நான் உங்களை ஃபாலோ பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். அந்த நீங்கள் அந்த பார்லிமெண்ட்ல காட்சிகள் எல்லாம் அந்த அநாத பிள்ளைகள் இந்த இதை பற்றி
ஓம் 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 ஓம்.
அது நீங்கள் ஒரு ஆர்கனைஸ் பண்ணலாமோ யாழ்ப்பாணத்துல?
இல்ல நான் செய்ய போறேன். இல்ல அது நான் என்னண்டா இப்ப இல்ல நீங்க கேட்டது நல்லா.
ஐ மீன் வடமாகாணம்.
எனக்கு வந்து அந்த இப்ப உதாரணத்துக்கு பொதுமக்கள்கிட்ட காசு பண்ணி கொண்டு இந்த அக்கௌண்ட்ல வேண்டி கொண்டு செய்யறது வந்து துப்புரவா நான் செய்ய மாட்டேன்.
ஓ,
அப்படி எலெக்ஷன் நேரம் கேட்டு நான் வேற, என்னுடைய வழக்கு கேட்டு நான் வேற.
இல்ல இல்ல,
பட் இப்படியான வேலைகளுக்கு எல்லாம் அந்த உறவு பாலம் மாதிரி காசு எல்லாம் கேட்க மாட்டேன்.
நோ நோ,
நான் வந்து PAFRA வந்து ரெஜிஸ்டர் பண்றேன்.
நீங்க
4 நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும்.
ஓம் ஆமாம், நான் பார்த்தேன். நான் நீங்க செய்யறது.
அதுக்கு பிறகு அதுல காசு போட்டு நீங்களே வெளிநாட்டுல இருந்து நீங்களே ஒரு 20 பேர் 30 பேர் ஒரு டீம் ஒன்று அமைச்சு நீங்களே மானிட்டர் பண்ணி ஸ்ரீலங்காவிலேயும் ஒரு 15-20 பேரை போட்டு ஒரு டெண்டர் கால் பண்றதோ ஒரு பிக் கால் பண்றதோ அல்லது ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் கொடுக்கறதோ வெளிப்படையாவே பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நீங்களே எல்லாத்தையும் செய்யுங்க.
ஆமாம் ஆமாம்
நான் ஒரு தொடக்க புள்ளியா மட்டும் தான் நான் இருப்பேன்.
ஆம்
மற்றபடி கட்டாயம் அந்த கணக்க நல்லூரடியிலையும் ஒரு வீட்டுல போய் பார்த்தேன்னா நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 30-40 பிள்ளைகள் சரியான கஷ்டத்துல இருக்குது.
நான்
நல்லூரடி செட்டி ஸ்ட்ரீட்ல இருக்குது. ஆனால் அதுல கொண்டே முக்குத்தனமா அங்க அந்த இடங்கள்ல காசு கொடுக்குற முட்டாள்.
ஓ
நம்ம வெளிநாட்டுல இருக்கிற ஆட்கள் வந்து இங்க வர்றதுல கொண்டே அப்படி காசு கொடுக்கறத விட நான் பெர்மனண்டாவே ஒரு சொல்யூஷனோட கட்டுவோம், பெர்மனண்டாவே ஒரு சொல்யூஷனோட செய்வோம்.
அது ஆமாம்
நாங்க நாளைக்கு நாங்கள் இல்லாட்டிலும் அதுக்கு அடுத்த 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 வார ஜெனரேஷன் வந்து அந்த என்ன சொல்ற சஸ்டைனபிலிட்டி அண்டு நாங்கள் இல்லாட்டிலும் இன்னொரு 20 வருஷம் 30 வருஷம் 50 வருஷம் 100 வருஷம் நடக்கக்கூடிய மாதிரி ஒரு குழுக்கள் அமைப்போம்.
ஆமாம் ஓட்டமா.
குழுக்கள் அமைச்சு அதுக்குள்ள பொறுப்பு கொடுத்து செய்வோம் நாங்க.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி கவர்மெண்ட் இத புள்ளி விவரம் எடுக்குமான்னு எனக்கு தெரியல. அது அது யாராவது
இல்ல கவர்மெண்ட் நான் கேட்டேன் என்றால் அதான் அந்த டிஎஸ் ஆபீஸ்ல வந்து இப்ப அந்த குழந்தை பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமான பிரச்சனை வந்துட்டு தானே அந்த மொடியூல் சிஸ்டத்துல வந்து வேற அந்த ஓரின சேர்க்கையாளர் லிங்குகளை போட்டு பிரச்சனை வந்துட்டு அதால அதை மறைக்கிறதுக்காண்டி இந்த டே கேர் சென்டர் மாதிரி ஒன்றை கொண்டு வரதுக்குரிய ப்ரொபோசல் தான் அதில் ப்ரொபோஸ் பண்ணியிருந்தேன்.
ஆமா
பட் சொன்ன விஷயம் நல்லா, ஆனா செய்யணுமோ தெரியாது.
ஆமாம்
பட் நாங்க செய்வோம் அண்ணா, நாங்க வடக்கு கிழக்குல நாங்கள் செய்வோம். நாங்கள் ஆக்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை, நாங்க செய்வோம்.
இதான் ஆமா, அவ செய்யறதுக்கு முதல் அது சென்சஸ் எடுக்கணும், எவ்வளவு பேர் இருக்கணும், என்ன நிலைமையில இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், செய்யலாம் அண்ணா. அது வந்து இப்ப நாங்கள் இப்ப யாழ்ப்பாணத்துல நாங்களாவே இப்ப ஒவ்வொரு ஒரு டிஎஸ் ஆபீஸ்லயும் இருக்கிற நாங்கள் எவ்வளவு பேர் இருக்கணும், எவ்வளவு பேர் இருக்கணும் அண்ணா.
ஓ, அது முதல் சென்சஸ் எடுக்கணும், நாங்கள் எவ்வளவு பேருக்கு உதவி செய்ய போறோம்.
ஆமா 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 ஆமா.
அதுக்கு இப்ப கவர்மெண்ட் செய்ய போற எனக்கு என்ன நம்பிக்கை இல்லை அதுல.
இல்ல நாங்க செய்வோம், அது கவர்மெண்ட் செய்யாது, ஒரு நாளுமே கவர்மெண்ட் செய்யாது, அது நாங்க செய்வோம் அண்ணா.
ஓ, அதான்.
ஏன் நாங்க கவர்மெண்ட்டை வெயிட் பண்ணுவோம், நாங்க செய்வோம்.
ஏன்னா நான் தேடி தெரிஞ்சுனா இப்படி உதவி செய்யறதுக்கு எல்லாம் சும்மா கண்ட மாதிரி தான் வருது, ஒன்றும் ஒழுங்கான மாதிரி வேற இல்லை.
இல்ல இல்ல நாங்கள் அது ஒவ்வொரு ஒரு நாட்டுல இருந்தும் ஒரு 2-3 பேரை போட்டு அப்படி பார்த்தா கூட ஒரு 30 பேர் வரைக்கும், நம்ம ஒரு 10 நாடாவது சேரும் தானே, எங்களுக்கு 30 பேர் வரையும்.
ஆமா ஓ ஓ
இலங்கையிலையும் வடக்குல இருக்கிற, எனக்கு கிழக்க பற்றி தெரியாது, வடக்குல இருக்கிற 5 மாவட்டத்திலையும் ஒரு 5-5 பேரை போட்டு ரிட்டையர் பண்ணினாங்களும் அப்படி இப்படி போட்டு ஒரு குழு ஒன்று அமைச்சு அந்த குழுவுக்குள்ளால செய்வோம்.
ஆமா ஓ
என்றால் அது மிகவும் வெளிப்படையா இருக்கும். மற்றது சில சில இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் எவ்வளவு காசு சேர்ந்திருக்கின்றதை ஒவ்வொரு மாதமுமே பொதுமக்களுக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போடுவோம் அக்கௌண்ட்.
ஆமா கட்டாயம். ஓ
அப்ப சனம் பார்க்கட்டும், அதுல 100 ரூபா எடுத்திருந்தாலும் யாருக்கு எடுத்தது என்னத்துக்கு எடுத்த டீட்டெயில போடுவோம்.
ஆமா
நான் அப்படி இதுல
அந்த பேங்கின் ஓமா அந்த பேங்கின் இது வெறும் அந்த பேங்கின் இதையே போட்டு விடலாம் மாசம் மாசம் பாருங்க.
அப்படியே ஸ்கிரீன்ஷாட் அடிப்போம். மற்ற வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்குள்ள ஒரு 10 பேருக்கு கொடுத்து வைப்போம் லொகின் பாஸ்வேர்டு. அப்ப டெய்லி பார்க்கலாம் தானே.
ஆமா ஆமா ஆமா
ஆமா.
லொகின் பாஸ்வேர்டுனா உள்ள போய் எவ்வளவு காசு இருக்குன்னு பாக்குறது பாஸ்வேர்டை கொடுத்து வைப்போம். பொருளாளர் 2-3 பேரை போடுவோம், செயலாளர் 2-3 பேரை போடுவோம். அப்ப பிரச்சனை வராது.
கட்டாயம்.
நானும் இருந்து பல வட்டங்கள் ஏறி வந்துட்டார்.
Okay okay.
தம்பி எந்த லைஃப நிப்பாட்டிடா யூடியூப் லைஃப.
ஓ அதை நிப்பாட்டிடுங்க ரவணா, இதுல போகுதானே.
ஓ ஓ.
வணக்கம் கிருபா. கிருபா கதைக்கிறீங்களா டாக்டரோட?
டாக்டர் வணக்கம் டாக்டர். ஓமாம், வணக்கம் டாக்டர்.
ஓ வணக்கம் அண்ணா, வணக்கம், சொல்லுங்க.
கதைங்க.
ஓ ஓ.
ஓ, என்ன ஒரு நீங்கள் அந்த முதல் தரம் வரைக்க.